அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த வாரம் நான் உங்களுக்கு ஒரு செய்தி கொடுத்திருந்தேன். அந்த செய்தி என்ன ஞாபகம் இருக்கா? அந்த பக்கத்தில் சொல்லுங்க. இந்த பக்கம் வேண்டாம், இந்த பக்கம் சொல்லுங்க. போன வாரம் என்னப்பா செய்தி கொடுத்தேன்? ஆ? தேவன் அனுப்புகின்ற காற்று. அல்லேலூயா. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். போன வாரத்துல தேவன் அனுப்புகிற நாலு விதமான காற்றை குறித்து உங்களுக்கு நான் சொன்னேன். நாலு விதமான காற்று. ஒன்று, ஆ, காடைகளை கொண்டு வந்த அற்புத காற்று. ஆண்டவர் அனுப்புகிற காற்று, ஆண்டவரிடத்திலிருந்து வந்த காற்று என்ன செஞ்சிச்சு? காடையை கொண்டு வந்து பாளையம் நிரம்ப குவித்தது. அற்புதத்தின் காற்று. இரண்டாவது, எரேமியா நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல பார்த்தோம், தேவன் தன் நியாயத்தை பேசும் காற்று. அல்லேலூயா. தேவன் தன் நியாயத்தை பேசும் காற்று என்று நாம பார்த்தோம். மூன்றாவது, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல பார்த்தோம், பரிசுத்த ஆவியானவரை பரவ செய்த காற்று. அக்கினிமயமாய் பரிசுத்த ஆவியானவரை மேல்வீட்டு அறையிலிருந்து உலகம் முழுவதற்கும் பரவுவதற்கு ஏதுவாய் இறங்கி வந்த காற்று என்று பார்த்தோம். அல்லேலூயா. நான்காவது, ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம், ஆ? ஆதியாகமம் சொல்லு எட்டு ஒண்ணுல ஜலத்தை அமர பண்ணிய காற்று, ஜலத்தை அமர்த்திய காற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரிடத்திலிருந்து எவ்விதமா நாலு காற்றை தேவன் அனுப்பினார். தேவனிடத்திலிருந்து வருகிற காற்று ஒரு கிரியை உள்ள காற்று, கிருபை உள்ள காற்று, செயல்படும் காற்று, அக்கினி காற்று. அல்லேலூயா. அது மிகவும் மகத்துவமான காற்றுன்னு பார்த்தோம். இன்றைக்கு நாலு காற்றை பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஒரு நாலு காற்றை நாம் பார்க்க போகிறோம். யாத்திராகம புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் படிங்க. யாத்திராகமம் பதினைந்து பத்து மைக்கில.
காற்றை வீச பண்ணினீர்.
உம்முடைய காற்றை வீச பண்ணினீர்.
கடல் அவர்களை மூடிக்கொண்டது.
கடல் அவர்களை மூடிக்கொண்டது.
திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள்.
திரளான தண்ணீர்களில் ஆ?
ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள்.
ஈயம் போல அமர்ந்து போனார்கள். அல்லேலூயா. இந்த காத்து என்ன பண்ணுது? ஆண்டவர் தம்முடைய மோசேயின் என்கிற தாசனுடைய கோல்ல இருந்து ஒரு காத்தை கிளம்ப பண்றார். ஆண்டவர் என்ன சொன்னாரு? உன்னுடைய கோலை எடுத்து என்ன செய்ய, சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து விடு என்று சொன்னார். உடனே மோசே என்ன பண்ணாரு? தன்னுடைய கையில் இருந்த கோலை எடுத்து இப்படி காட்டினாரு செங்கடலுக்கு முன்னால. காட்டின உடனே அப்படியே பயங்கரமான காற்று வந்தது. ராத்திரி பகலா அப்படியே வந்த காற்று இந்த பக்கம் தண்ணீரை மதில் மாதிரி பிரிச்சுது, இந்த பக்கம் தண்ணீரை மதில் மாதிரி பிரிச்சுது. தம்முடைய ஜனங்களை அப்படியே உள்ள வழி நடந்து போக வைத்தது. அல்லேலூயா. ரெண்டு காரியங்களை இந்த காற்று பண்ணிச்சு பாருங்க. ஒண்ணு, ஜனங்களை, தம்முடைய ஜனங்களை, இஸ்ரவேல் மக்களை, வாக்குத்தத்தத்தின் சந்ததிய, கானான் தேசத்தை சுதந்தரிக்க போகிற மக்களை அழகா வனாந்த அதாவது வெட்டாந்தரையில நடந்து போகும்படி செய்து அந்த பக்கமா ஒரு பெரிய மீட்பை உண்டு பண்ணியது. அல்லேலூயா. எதிரிகளும் பின்னால உள்ள வந்தாங்களே, அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில தேவ தூதன் வந்து நின்றார். நின்ற உடனே இவங்களுக்கு அந்தகாரம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வெளிச்சம் ஆயிடுச்சு. ஆண்டவருடைய பார்வையில ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுங்க. எதிரியா நீ சபைக்கு விரோதமா நின்னா உன்னை அந்தகாரம் மூடும், தேவ ஜனங்களுக்கு வெளிச்சம் உதிக்கும். நீயும் அந்த அந்தகார ஜனங்களோட சேர்ந்தினா நீயும் ஈயம் போல முழுகி போக வேண்டியதுதான். ரெண்டு காரியத்தை இந்த காத்து செஞ்சிச்சு பாருங்க. ஒண்ணு, தேவ ஜனங்களை வெளிச்சம் காட்டி வழி நடத்தியது, புரிஞ்சுதா? ரெண்டாவது, எதிரிகளை, பார்வோனின் சேனைய பயங்கரமா எதிர்த்து வந்த பெரிய கூட்டத்தை ஆண்டவர் ஈயத்தை அமர்த்துற மாதிரி அவிழ்த்து போட்டார் அந்த கடலுக்குள்ளேயே. அல்லேலூயா. இது ரெண்டையும் செஞ்சது எது? தேவனிடத்திலிருந்து வந்த காத்து. ஆமென். நீ தேவ ஜனங்களோட இருந்தா நீ அமிழ்ந்து போவதில்லை. நீ வெட்டாந்தரையில நடந்து வெளிச்சத்தை கண்டு தேவனை துதித்துக் கொண்டு கானான் தேசத்துக்கு போவாய். வாக்குத்தத்தத்தை சுதந்தரிப்பாய். பாலும் தேனும் ஓடுகிற தேசம் உனக்கு சொந்தமாகும். கர்த்தர் உனக்கு பங்கிட்டு கொடுப்பார். கர்த்தர் உன்னை சமாதானமாய் நடத்துவார். கர்த்தர் கன்மலையிலிருந்து தண்ணீரை வரவைப்பார். கற்பாறையிலிருந்து நீரூற்றை வரவைப்பார். மாரா என்கிற கசந்த நீரை மதுரமாய் மாற்றுவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. வனாந்திரத்துல பேரிச்சம்பழத்தை கொடுத்து உன்னை போஷிப்பார். நீ எதிரியின் கூட்டத்துக்குள்ள நின்னா, கில்லாகுத்து பண்றவன் கூட்டத்துக்குள்ள நீ நின்னா, அவனோட சேர்ந்து வாழை காட்டுற விலங்கு மீனுக்கு மீனாவும் தலையை காட்டுற விலங்கு மீனுக்கு பாம்பாவும் நீ நடந்துக்கிட்டீன்னா நீயும் ஈயம் போல முழுகி போறது நிச்சயம். இந்த க அந்த காத்து ரெண்டு வேலையும் செய்யும். தேவ ஜனங்களை சமாதானமா நடத்தும். ஜால்ரா போடுற கோஷ்டியெல்லாம் பின்னால வச்சு ஆண்டவர் அமுக்கிடுவார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா வர மாட்டேங்குது, வராது, பயமாலே இருக்கு. இல்ல சிலருக்கு வேடிக்கையா இருக்கும், பாஸ்டுக்கு ஏதோ தோணி இருக்கும் போல, அதான் இன்னைக்கு ஒரு வசனம் எடுத்துன்னு வந்துட்டாரு. ஒரு வசனம் இல்லை, நாலு வசனம் சொல்ல போறேன் நீ. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இந்த மீட்டு கொண்டு போனார் அந்த ஜனங்களை, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்கள் ஞான ஸ்நானம் எடுத்து விட்டார்கள். ஆரம்ப காலத்துல இந்த கானான் தேசத்து ஜனங்க அப்படியே அந்த கடல்ல சமுத்திரம் இரண்டாக பிரிந்து அதுல நடந்து அந்த பக்கமா போனது ஞான ஸ்நானத்துக்கு அடையாளமா இருக்கு. அவங்க எல்லாம் மீட்கப்பட்டாங்க. யாரெல்லாம் அந்த ஞான ஸ்நானம் எடுக்க போற மறுமைக்கு போகிற அந்த கூட்டத்தை தடுக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் கொள்ளையாடுறதுக்கும் பின்னால வந்தாங்களோ அவங்களையெல்லாம் அங்கேயே சமாதி வச்சிருச்சு அந்த காத்து. நீ ஞானஸ்நானம் எடுக்கிற கூட்டத்துல இருக்க போறியா, அல்ல கில்லாகுத்து பண்ற கூட்டத்துல இருக்க போறியா? இன்னைக்கு அநேகர் சபைக்குள்ள இருக்கான். பார்வோன் சேனை மாதிரி பாரு, அவன் மட்டும் முன்னால போறான், அவனை எப்படி விட்டுறான் பார், அவனை மட்டும் பாசு தூக்கி வச்சு பார்க்கிறாரு, அவனை மட்டும் புகழ்றாரு, அவனை மட்டும் பாட்டு பாட விடுறாரு, அவனை மட்டும் முன்னால பின்னால கூப்பிடுறாரு, என்னையெல்லாம் பின்னால விட்டாரு. பாரு என்ன பண்ற, நீ தான் ஒண்ணு லாய்க்கு இல்லாம இருக்கிய, உன்னை என்னத்தை கூப்பிட முடியும்? ஒரு ஜெபம் பண்ண தெரியாது, ஒரு பிரசங்கம் பண்ண தெரியாது, ஒரு பாட்டு பாட தெரியாது, எதை பாட்டாலும் தத்தர புத்தர தத்தர புத்தர. உன்னை என்னத்துலடா முன்னால விட முடியும்? ஒண்ணுக்கு லைக்கத்தை தான் பின்னால நிக்கிற, உன்னை கடல் தான் முழுகி போட போகுது, ஈய மாதிரி உள்ள அமிழ்ந்து போக போற. தொல்பொருள் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க, அன்னைக்கு மூழ்கி போன ரதங்கள் எல்லாம் தண்ணிக்குள்ள கிடக்கு. ஏன்னா ஐஸ் பகுதி அது, பயங்கரமான டிகிரி, பயங்கர கூலிங், குளிர்ந்த நிலையில இருக்கிற ஐஸ். அல்லேலூயா. அதுக்குள்ள உறைஞ்சு போய் அப்படியே அன்னைக்கு கிடந்த குதிரை இன்னைக்கும் கிடக்கான், அப்படியே ரதம்லாம் அப்படியே கிடக்குதான்.
தொல்பொருள் ஆராய்ச்சியில் எடுக்கிறாங்க. அன்னைக்கு செங்கடல்ல முழுகி போனது மீன் கிடக்கு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. வெளியில போய் போய் கதவை ச-, திறந்து திறந்து வச்சுட்டு வந்துடுறீங்களா எல்லாரும்? யார் வெளியில போறது? போய் போய் கதவை திறந்து வச்சுட்டு வந்துடக்கூடாது. நாய் பையெல்லாம் உள்ள போகுது. போனா வெளியில வந்தா உள்ள கதவு சாத்திடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க எந்த கூட்டத்துல இருக்க போறீங்க? அந்த முன்னால போற இளம் விசுவாசிகளை முறைச்சு முறைச்சு போற பின்னால உள்ள விசுவாசியா? நடத்துற மோசேயை குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னே, குறை குறை பேசுறதுக்குன்னே வர்ற பின்னால கூட்டமா? ஏன்னா ஏற்கனவே அங்க ஒவ்வொன்றா போட்டு தள்ளிட்டு வராரு. ஒரு காற்று தேவ ஜனங்களை அற்புதமாய் வெட்டாந்தரையில நடக்க வைத்தது. அதே காற்று எதிரிகளை பின்னே முழுக்கி போட்டது. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க. ஏன்னா வசனமல்ல இருக்கு. இப்போ இப்படி கூட ஒரு காத்து வச்சிருக்காரு ஆண்டவர், இது கூட தெரியலையே நமக்கு. ஐயோ சாமி, நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியலையே அப்படின்னு இப்ப உட்காந்துருக்கீங்க. எங்க அல்லேலூயா வரும்? எந்த கூட்டத்துல இருக்கேன்னு பார்த்தோன்னா பின் கூட்டத்துல இருக்கீங்க போல, அதான் அல்லேலூயா வர மாட்டேங்குது. பரவாயில்லையா? பின் கூட்டமா முன் கூட்டமா? புரியுதா? அல்லேலூயா. பின் கூட்டமா முன் கூட்டமா? முன் கூட்டம்ங்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க. அப்ப ஞானஸ்நானம் எடுக்காதவங்க எடுத்துருங்க. அல்லேலூயா. அப்பதான் அடுத்த கரை மறுகரை போய் சேர முடியும். சரி, நான் பின் கூட்டம், நான் விட்ட மாட்டேன் பாஸ்டர் அப்படிங்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க. வேறு எல்லாத்துக்கும் வந்து கையை தூக்கிட்டு கிடக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இது என்ன காற்று? மீட்பின் காற்று. ஆமென். என்ன காற்று? ஐந்தாவது காற்று மீட்பின் காற்று. உன்னை மீட்டு, எதிரிகளின் கைகளில் இருந்து உன்னை மீட்டு எடுத்து கொண்டு போகிற காற்று. ஸ்தோத்திரம். ஆறாவது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினெட்டு.
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினெட்டு.
அவர் தமது வார்த்தையை அனுப்பி
அவர் தமது வார்த்தையை அனுப்பி
அவைகளை உருக பண்ணுகிறார்.
அவைகளை உருக பண்ணுகிறார்.
தமது காற்றை வீசும்படி செய்ய
தமது காற்றை வீசும்படி செய்ய தண்ணீர்களை ஓட பண்ணுகிற காற்று.
தண்ணீர்கள் ஓடும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அது என்ன பண்ணுது? ரெண்டு வேலை செய்யுது. ஒண்ணு பனிக்கட்டியை உருக வைக்குது, இன்னொன்னு நதியாய் ஓட வைக்குது. கவனிங்க, ஒண்ணு பனிக்கட்டியை என்ன செய்யுது? உருக வைக்குது. ரெண்டாவது தண்ணீராக ஓட வைக்கிறது. எர்மோன் மலையின் மேல பனிக்கட்டி படர்ந்து போய் வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது அந்த மலை. அதன் மேலே இந்த காற்று மோதி தண்ணீரை அப்படியே யோர்தான் நதியாக பிரவாகித்து வர வைக்குது. இது என்ன தெரியுமா? ஆவிக்குரிய விளக்கம் என்ன தெரியுமா? அமர்ந்து இறுகி ஒரு இடத்துல கடினப்பட்டு போய் உட்கார்ந்து இருக்கிற, சோர்ந்து உட்கார்ந்து இருக்கிற, தளர்ந்து உட்கார்ந்து இருக்கிற உன் வாழ்க்கைய கரைய பண்ணி உன்னை இழக இழக பண்ணி உன்னை உற்சாகப்படுத்தி உன்னை வேகம் கொடுத்து உன்னை உனக்கு பாதையை அமைச்சு வேகமா நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருவதற்கு உன்னை வழி நடத்துகிற காற்று. எல்லாம் ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கடினப்பட்டிருக்கியா, இறுகி இருக்கியா, சோர்ந்து இருக்கியா, என்ன செய்யறதுன்னு தெரியலையா, உன்னை அந்த பக்கம் இந்த பக்கம் அசைய விடாம பண்ணிருக்குதா? தேவனுடைய காற்று வீசி உன்னை உருக பண்ணி உன்னை இலக பண்ணி தண்ணீராய் மாற்றி உனக்கு வேகத்தை கொடுத்து உற்சாகத்தை கொடுத்து ஆறு போன்ற வழியை உனக்கு திறந்து வேகமா கொண்டு போய் கர்த்தர் உன்னை என்ன செய்கிறார்? கலிலேய கடல்ல சேர்க்கிறார். அதே போல உன்னை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார். உன்னை ஓட பண்ணுகிற காற்று தேவனிடத்திலிருந்து வருகிற காற்று. அவர் காற்றை அனுப்பி என்ன செய்கிறார்? உருக பண்ணுகிறார். அது தண்ணீரை போல ஓடும். ஆமென், அல்லேலூயா. நீங்க உட்கார்ந்து போயிருக்கீங்களா? உங்களை ஓட வைக்கணுமா ஆண்டவரு? நீங்க உற்சாகமா இருக்கணுமா? ஆண்டவருக்கு மகிமையா ஓடி சேரணுமா? பல இடங்களுக்கு பிரயோஜனப்படணுமா? அநேக வயல்களை செழிப்பாக்கணுமா? அநேக பயிர்களை வந்து முளைக்க பண்ணி நல்ல மகசூல் கொடுக்க வைக்கிற வைக்கிற வைக்கிறவர்களா மாறணுமா? அதே போல அநேக அநேகர் உங்க வாழ்க்கையினால உங்களால ஆசீர்வதிக்கப்படணுமா? அநேகர் உங்களால சத்தியத்தை அறியணுமா? அநேகர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு வருகிற பிள்ளைகளா மாறணுமா? அநேக வயல்கள் அறுவடையாகிறது போல உங்க வாழ்க்கை உங்க மூலமா அநேகர் பரிசுத்தவான்களாக மாறி அறுவடையாகி பரலோக ராஜ்யத்துக்கு வரணுமா? இந்த காற்று உன் மேல வீசணும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த காத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காற்று வீசும்படி நீ ஜெபிக்கணும். சரி, அடுத்தது ஏழாவது ஒரு காற்றை நான் சொல்லுகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் படிங்க.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி
கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய்
வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி
எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி
என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார்.
என்னை அவைகள் நடுவே சுற்றி நடக்க பண்ணினார்.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்டு வெளியிலே
பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே
அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது.
அவைகள் மிகவும் உலர்ந்ததும் காய்ந்ததுமாயிருந்தது.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். போதும். அல்லேலூயா. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தேசத்துக்கு தேசம் சண்டை போடுவாங்க. யுத்தம் நடக்கும்போது அப்போ வில்லு, அம்பு, ஈட்டி, கேடயம், ரதம், இதுதான் சண்டையினுடைய கருவி. அல்லேலூயா. இப்ப மனுஷன் இல்லாமலே ட்ரோன் வந்து அடிச்சுட்டு போகுது. அன்னைக்கு வந்து கத்தி, ஈட்டி, வில்லு, அம்பு இதான் வச்சு அடிப்பாங்க. அடிச்சதுல அவனை அவனை தூக்கி விடுவாங்க. என்ன பண்ணுவாங்க? யுத்தம் பண்ணுவாங்க. யுத்தம் பண்ணி எதிரிகளை அடிச்சு வெட்டி குற்றுயிரும் கொல உயிருமா போட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு மருந்து மாத்திரையும் கிடையாது, ஆஸ்பத்திரியும் கிடையாது, ஊசியும் கிடையாது, தூக்குவாரம் இல்லை, ஏறிட்டு பாப்பாரம் இல்லை, எல்லாம் வெட்டி போட்டு அவன் பொருளெல்லாம் தூக்கிட்டு அவன் எவன் ஜெயிச்சானோ அவன் போய் சேர்ந்துருவான். இந்த இந்த பிணங்க திரளான பிணங்கள் லட்சக்கணக்கில் கிடக்கும். அப்படியே கிடந்து கழுகு கொத்தி, குருவி கொத்தி, எல்லாம் கொத்தி சாப்பிட்டு சதையெல்லாம் போய் எல்லாம் போய் உலர்ந்து போய் மகா திரளாக எலும்பு எப்படி கிடக்கும். அந்த யுத்த களத்துல யுத்தம் பண்றதுக்குன்னு ஒரு இடத்த சூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் அடிச்சுக்குவாங்க. எவன் ஜெயிக்கிறானோ அவன் அவன் பாக்கியவான். அடிச்சு ஜெயிச்சவன் எல்லாத்தையும் வெட்டி ராஜா முத கொண்டு வெட்டி தூக்கி போட்டு போயிடுவான். அந்த சதைகளெல்லாம் போய் எல்லாம் அழுகி நாத்தம் எடுத்து எல்லாம் முடிஞ்சு வெறும் எலும்பா பொட்டல் நடுவுல கிடக்கு.
ஒரு பெரும் பொட்டல், பெரும் திடல். அதுக்கு மத்தியில இந்த எசேக்கியாவை நடத்தி கொண்டு போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் கேட்கிறாரு, மனுபுத்திரனே, இது உயிரடையுமா? இந்த எலும்பு இவ்வளோ காஞ்சி போய் கிடக்கு, எத்தனையோ வருஷங்களான எலும்புங்க உலர்ந்து போய் கிடக்குது பாருடா, இவ்வளோ திரளான எலும்புகள், இது உயிரடையுமான்னு கேட்கிறார். ஆண்டவர்கிட்ட அவன் சொல்றான், அது உமக்கே தெரியும் ஆண்டவரே. அப்பனா நான் சொல்றேன், நீ செய், தீர்க்க தரிசனம் சொல்லு. தீர்க்க தரிசனம் சொன்னோடனே ஒரு பெரும் காற்றை கர்த்தர் அனுப்பினார். அல்லேலூயா சொல்லுங்க. அந்த காற்று உள்ள வந்துச்சு. எந்தெந்த எலும்பு எந்தெந்த எலும்போட சேரணுமோ சேர்த்துச்சு. அந்த காத்து தட்ட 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 தட்டன்னு வந்து ஆண்டவரிடத்திலிருந்து விட்ட காற்று வந்து எலும்புகளை சேர்க்குது. எப்படி சேர்க்குது? எந்தெந்த மண்டை ஓட்டு எந்தெந்த உடம்பு எலும்புக்கு தேவையோ, எந்தெந்த மண்டை ஓடு எந்தெந்த உடம்போடு சேரணுமோ அதெல்லாம் சேருது. கையெலும்பு எந்தெந்த கையெலும்போடு சேரணுமோ, எந்தெந்த காலெலும்பு எந்தெந்த உடம்போடு சேரணுமோ எல்லாம் சேருது. அப்படியே அந்த திரளான காற்று வந்து எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு நிற்கிறான். அல்லேலூயா. மறுபடி தீர்க்க தரிசனம் முறை எலும்பு, அதுல நரம்பு ஒன்னா சேரணும்னு சொல்லு. எலும்புக்கு அடுத்து நரம்பு, நரம்பு வந்து எல்லாத்தையும் இழுத்து கட்டுது. அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் நாலாயிரத்தி ஐநூறு எலும்புன்னாங்க, இதை நரம்புன்னாங்க. இப்ப லட்சக்கணக்கில் நரம்பு இருக்கு, நுண்ணிய நரம்புகள் இருக்கு, மயிரளவுல ந- அளவுல நரம்புகள் இருக்கு, கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு நரம்புகள் இருக்கு, தடியான நரம்புகளும் இருக்கு. எல்லா நரம்பு ஒன்னா வந்து அதுல கோத்துருச்சு. கடைசியில சதைகளை ஆண்டவர் உண்டாக்கினார். சதைகள்லாம் ஒன்னா சேர்ந்துருச்சு. இப்ப எல்லாம் என்னவா கிடக்கு? முழு முழு பணமா கிடக்கு. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், மறுபடியும் தீர்க்க தரிசனம் சொல்லு, இவைகளெல்லாம் ஆஹ், நான் உயிரடைய பண்ணுவேன்னு. ஆண்டவர் அவன் தீர்க்க தரிசனம் சொல்றான். உடனே ஒரு பெரிய காற்று மறுபடியும் வந்து அவைகளுக்குள்ள அந்த ஆவிகளை கொண்டு உள்ள போகுது. கொண்டு உள்ள போன உடனே மகா திரளான சேனைகள் என்ன செய்யுது? எழும்பி நிக்குது கால் ஊன்றி. அல்லேலூயா. அப்பதான் சொன்னாரு, சபைகள் இப்படித்தான் இருக்கு, இஸ்ரவேல் மக்கள் இப்படித்தான் இருக்கான், ஒருத்தன் கூட உயிர் இல்லாதவனா கிடக்கான், எலும்பா இருக்கிறான், காஞ்சி போய் கிடக்கான், ஒண்ணும் இல்லை, நரம்பு இல்லை. நரம்பு இருந்தாலும் திரும்பி நிமிர்ந்து நடப்பான். நரம்பு இல்லை, சதை இல்லை, ரத்தம் இல்லை, ஒண்ணுமே இல்லாத காஞ்சி போன பட்டு போனதுங்க. அதான் நீங்க சில வேளை சொன்னது கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சத்தியத்தை சொன்னா உங்களுக்கு ஒண்ணும் விளங்காம போறதுக்கு காரணமே நீங்க பட்டு போன எலும்பு. உங்களுக்கெல்லாம் என்ன சொன்னா என்ன கேட்கும்? இயேசுவே காத்தை அனுப்பணும். அந்த காத்து வந்து இறங்குனாதான் நீங்க எழும்புவீங்க. அந்த காத்து வந்து இறங்குனாதான் உங்க மேல சதை வரும். நீங்க மண்டை ஓடு, கை ஓ-, கையெலும்பு, கால் எலும்பெல்லாம் உங்களை சேர்க்கணும். இப்ப என்ன செதறி போன எலும்பு, காஞ்சி போன எலும்பு நீங்க. இன்னைக்கு சபை அப்படித்தான் இருக்கு, ஒன்னா சேர்க்க முடியல. ஊழியக்காரன் படாத பாடுபட்டு சோர்ந்து போறான். ஊழியக்காரங்க தளர்ந்து போறாங்க. ஐயோ எவ்வளவு ஊழியம் செஞ்சாலும் இந்த ஆத்மாவை சீர் பண்ண முடியல. ஆத்மா எப்படி சீர் பண்ண முடியும்? அதான் செதறி போன எலும்பா கிடக்காது, காஞ்சி போன எலும்பு. பல வருஷம் வெயில்ல கிடந்து காஞ்சி போன எலும்பு, அதுலதான் ஈரப்பசையே இல்லையே. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி கிடக்கு. சில வேளை இந்த டைனோசர் எலும்பெல்லாம் இப்ப கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு பெரும் பாறையா இருக்கு. அதுல வந்து அந்த ஆசிட் விட்டு அதை ஊற வச்சு இழுத்தா ஜவ்வு மாதிரி இழுபடுது. அப்பதான் அது சதை, அது உள்ள சதை. அது மாதிரி நீங்க எல்லாம் இப்படி இருக்கீங்க. உங்களுக்கு என்ன சொன்னாலும் சத்தியம் எடுபட மாட்டேங்குது, வேலை செய்ய மாட்டேங்குது. உங்களை நோக்கி கர்த்தருடைய காத்து வருது. நீங்க எழும்பி மகா சேனையா நிக்கணும்னு ஆண்டவர் விரும்புறார். எத்தனை பேருக்கு இந்த நிலைமையை உணரக்கூடிய சக்தி இருக்கு, இருதயம் இருக்கு? எல்லாரும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த காற்றை அனுப்பி எங்களை உயிர்ப்பியும், எங்களை எழும்பி நிமிர்ந்து நிற்க பண்ணும், நரம்புகளை சேரும், சதைகளை சேரும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்களுக்குள்ள உம்முடைய உயிரை அனுப்பும், காற்றை அனுப்பும். நாங்க மறுபடியும் கர்த்தருக்காக எழும்பி மகா சேனையாய் நிற்க கிருபை தாரும், கிருபை தாரும், கிருபை.